ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. எல்லாரும் ஏன்க்கா இப்போல்லாம் வீடியோ லேட்டாக போடுறீங்க? முன்னாடிலாம் 11 மணிக்கு வீடியோ வந்துச்சு, அப்புறம் 1 மணிக்கு வந்துச்சு, அப்புறம் 4 மணி ஆயிடுச்சு. இப்போல்லாம் 4 மணியும் தாண்டி வீடியோ வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறீங்க. காரணம் என்னென்னா, முன்னாடி மாதிரி டக்குன்னு ஸ்டோரியெல்லாம் தோண மாட்டேங்குது. முன்னாடி ஊருக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி வீடியோஸ் போடுவோம். அப்போது வந்து தினமும் ஏதாவது ஒரு கண்டென்ட்டு கிடைக்கும், அப்படியே போட்டுருவேன். இப்போது அதான் 1000க்கு மேலே ஸ்டோரிஸ் போட்டாச்சு. அந்த மாதிரி இப்போ போட்டால் போர் அடிக்குது அப்படின்னுறீங்க. ஸோ லவ் ஸ்டோரி மாதிரி அப்படி கண்டென்ட்டு கேட்குறீங்களா? ஸோ அப்போ லவ் ஸ்டோரி மாதிரி கொண்டு போது அதை ப்ராப்பராக கரெக்டாக கொண்டு போகணும். சரண் சந்தியா ஸ்டோரிலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. சரண் சந்தியா ஸ்டோரி வந்து அவங்க காலேஜ் படிக்கிறாங்க. ஸோ அப்போ படிக்கிற பசங்களை நம்ம நிறையா லவ் ஸ்டோரி கொண்டு போக முடியாது. அதனால் ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பாங்க, சின்ன பசங்கள்லாம் பார்க்குது அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி, லவ் கண்டென்ட் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. சரி, அப்போது அது அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறது சந்தோஷ் ஷாலினி. ஸோ அப்போ அவங்களுக்கு அதே மாதிரினா கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளுங்க அப்படின்றதுனால அந்த ஸ்டோரியை மெயினாக இப்போ கொண்டு போகிறதுனால தான் சரண் சந்தியா இவங்களெல்லாம் காட்டலை, சோனியெல்லாம் காட்டலை. அவங்கெல்லாம் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் போகும்போது அவங்களெல்லாம் காட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவங்க ஸ்டோரிலாம் நான் இப்போ காட்டல. அதான் ரீசன். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்றா கொண்டு போகலாம். அதனால் ஃபீல் பண்ணாதீங்க, வரிசையாக வரும்போது பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ இன்றைக்கி முடிக்க ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் அம்மா வந்து கேட்டாங்க, நான் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்குமா, 5 கிராம் வரைக்கும் போவோமா அப்படின்னாங்க மார்க்கெட்டுக்கு. சரி போகலாம் அப்படின்னேன். அதனால் வீடியோ வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் அம்மாவும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து தேங்காயெல்லாம் மொத்தமாகவே வாங்கி வச்சுருவாங்க வீட்டில். நம்ம வீட்டில் எப்பயுமே கிலோ கணக்கில் வாங்கி வச்சுருவாங்க தேவைக்கு. ஏன்னா எல்லா குழம்புக்குமே நாங்கள் வந்து தேங்காய் யூஸ் பண்ணுறதுனால தேங்காய் எப்பயுமே வீட்டில் இருக்கும். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுனால கிலோ கணக்கில் வாங்கிடுவோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு, வீட்டில் மளிகை பொருள்லாம் இல்லை அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மளிகை கடைக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அம்மா ஏன்னா கிச்சன் திங்ஸ் மோஸ்ட்லி நம்ம இப்போ சமையல்லாம் ரொம்ப நம்ம பண்ணுறது இல்லைல்ல, அதனால் அம்மா டிபார்ட்மெண்ட்டு தான் அது. அதனால் நீங்களே பார்த்து வாங்குங்கன்னேன். அவங்க வீட்டிலே பேப்பரில் எல்லாம் நான் எழுதி வைக்கிறேன், நீ வேலையை முடிச்சுட்டு வா நம்ம போகலாம் அப்படின்னு இருந்தாங்க. அதனால் அவங்க லிஸ்ட் வச்சுருந்ததுனால அதை சொல்ல சொல்ல பசங்க எடுத்து கொடுத்தாங்க. கடை பசங்க எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் எனக்கு ஏதாவது திங்க கிடைக்குமான்னு தேடிட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கும் திங்கிறதுக்கு ஸ்நாக்ஸு, பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கினோம். வாங்கிட்டு தேவையான பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா ஞாபகம், எனக்கு என்ன ஞாபகம் வீட்டில் வருமோ என்னென்ன தேவையோ நான் ஒரு பக்கம் சொன்னதெல்லாம் அம்மா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஆளுக்கு கொஞ்சமாக ஞாபகம் உள்ளதெல்லாம் லிஸ்ட்டில் இல்லாததெல்லாம் மாறி மாறி 2 பேரும் வாங்கிட்டு இருந்தோம். ஐயோ, நான் ஏன் கார்ட்டூன் வீடியோ டைமுக்கு போடுறதில்லன்னு கேட்டிங்களா? அதுக்கு ஒழுங்காக பதில் சொல்ல பாருங்க. அதான் எனக்கு வந்து ஸ்டோரி வந்து காலையில் 9:30 10 மணிக்கெலாம் வேலையில் உட்கார்ந்துடுறேன். எப்படியும் வீடியோவை 1 மணிக்கெலாம் முடித்து வீடியோ போட்டுடணும். செகண்ட் பார்ட் அடுத்து ரெண்டாவது வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடணும் சாப்பிட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் அப்படி தான் போட்டுட்டு இருந்தேன். காலையிலே பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரெடி பண்ண உட்காந்துருவேன். மதியத்துக்குள்ளே ஒன்று ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணுவேன். அது ரெண்டாவது வீடியோ 4 மணிக்கு போஸ்ட் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரி என்னால் பண்ண முடியல. டக்கு டக்குன்னு ஸ்டோரி முன்னாடி என் மண்டையில் மூளை வேலை செய்யும். இப்போ என் மூளை வேலையே செய்ய மாட்டேங்குதா என்னமோ தெரில. எனக்கு வீடியோவே கதையே தோண மாட்டேங்குது. காலையில் ஆரம்பித்தேன்னா ஈவினிங் ஆயிடுது என் ஸ்டோரியை நான் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டு வேலை அது இது அப்படின்னு அப்படி அப்படியே போயிடுறதுனால என்னமோ எனக்கு பண்ணவே முடிய மாட்டேங்குது. 2 வீடியோ போடவே முடியல. இப்போது சமையல் வேலைலாம் இங்கே வீட்டுக்கு வந்தப்புறம் அம்மா பார்த்துக்கிறாங்க. நான் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன். மற்றபடி பாப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்குறது இந்த மாதிரி வேறு கொஞ்சம் வேலை வீட்டு வேலைகள் தான் செய்வேன். வேறு எதுவும் பெருசாக செய்கிறதில்ல. இருந்தாலுமே 2 வீடியோ போட முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அதான் கதை தான் மெயினாக தோணவே மாட்டேங்குது. எப்படி அதை ஒரு ப்ராப்பராக ஸ்டோரியை கொண்டு போகணும் அப்படின்றதுலே என்ன அடுத்து என்ன அடுத்துன்னு யோசிச்சு யோசிச்சே அப்படியே ப்ரெஷர் ஆயிடுது, டைம் ஆயிடுது அதுலேயே எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு. ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்க மாதிரி பண்ணும்போது நிறையா கண்டென்ட் கிடச்சிது. இப்போ அதுக்குமே அப்படியுமே கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் ரொம்ப டிலே ஆயிடுது மக்களே. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே. அப்புறம் நாங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு ஒரு கண்ணுக்கு மை மட்டும் நான் போடுவேன். அதுக்காண்டி ரொம்ப நாளாக காஜல் தேடிட்டு இருந்தேன், பார்த்தேன். ஆனால் அதில் ரொம்ப நாள் ஆயின மாதிரி தூசி அடைஞ்சு போய் கிடந்து, அதனால் காஜல் மறுபடியும் அப்படியே வச்சுட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் எக்ஸ்பிரி டேட்டும் பார்த்தேன், 2025 தான் போட்டிருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் அது வேறு எக்ஸ்பிரி டேட்டு முடிஞ்சிடும். அப்புறம் நானே என்னைக்குனா தான் கண்ணுக்கு மை போடுவேன். ரொம்பலாம் மேக்கப் போட மாட்டேன். எங்கேயாவது போனால் மட்டும் போடுவேன். அதுவும் இங்கே ஃபங்க்ஷன்லாம் அடிக்கடி இருக்கிறதுனால போட தான் செய்கிறேன். இருந்தாலும் அது வேறு ரொம்ப நாளாக கிடக்கும். வேறு எக்ஸ்பிரி டேட் முடிகிற வரைக்கும் அது பாட்டு கிடந்து தூங்கும் வீட்டிலே கிடந்து. அதனால் வேண்டான்னு மறுபடியும் வச்சுட்டேன். மறுபடியும் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பில்லு போடும்போது கொஞ்சம் எங்கே நாங்கள் போட்ட பில்லு கூட வேறு பொருள்லாம் இது உங்களோட தான் இது உங்களோட தான்னாங்க. எங்கே பில்லு கில்லு மாறி போச்சு என்னமோ தெரிலன்னு பயந்துக்கிட்டே சரி வீட்டில் போய் பில்லை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டோம். அவங்க ஒரு அட்டை பாக்ஸில் வச்சு அந்த அண்ணா தூக்கி வண்டியிலே தந்துட்டாங்க. கடைக்காரங்க அண்ணா ஸ்கூட்டிலே கொண்டு அழகாக வச்சு தந்துட்டாரு. சரின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அப்புறம் அம்மாட்ட, அம்மா இதில் பஜ்ஜி சூப்பராக இருக்கும், சட்னி தருவாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாமா, சிவாத்தா கூட வரும்போது நாங்கள் சாப்பிட்டேன்னே. சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்துனாங்க. நிறுத்திட்டுனா பஜ்ஜி வாங்கினோம். பஜ்ஜி சூடாக இருக்குது, சூடாக போடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். பார்த்தா அவங்க ஆறி போன பஜ்ஜி அந்த அண்ணா தந்தாங்க. ஐயோ அண்ணா எனக்கு ஆறி போன பஜ்ஜெல்லாம் வேணாம், எனக்கு சூடாக வேணும் அப்படின்னேன். அப்போ நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அம்மா வீட்டில் பிள்ளை தூங்குது, முழிச்சான்னா அப்பா போட்டு அடம் பிடிப்பா, வேற அழுதுட்டு அடப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம் சீக்கிரம் அப்படின்னாங்க. யாருன்னு பச்சா இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு. ஐயய்யா அதெல்லாம் முடியாது, எனக்கு சூடாக தான் பஜ்ஜி வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த அண்ணாட்ட, அண்ணா ப்ளீஸ் நான் சூடாக போட்டு தாங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி சூடாக அப்புறம் போட்டு தந்தார். வாங்கிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து அம்மாவும் நானும் கிளம்புனோம். ஏன்னா உள்ளே உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கெலாம் நேரம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரோட வந்தால் உள்ளே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக ரெண்டு பேரும் இருந்து கதை பேசுவோம். பாப்பாவை கொண்டு அம்மாட்ட விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எப்போனா சாப்பிடுவோம். ஏன்னா எங்கள் பாப்பா கூட வந்தேன்னா அவள் எங்களை உட்கார வச்சுட்டு அவள் ரோட்டுக்கு ஓடிடுவா. அதனால் அவளெல்லாம் வெளியில் கூப்பிட்டு வந்தால் நிம்மதியாக சாப்பிடவே முடியாது. எங்கேனாலுமே பார்சல் வாங்கிட்டு வீட்டில் போய் தான் சாப்பிடுவோம். அதனால ஃப்ரீயாக இருக்க முடியாதுன்னு அம்மாட்ட விட்டுட்டு ஒரு நாள் வந்து சாப்பிட்டோம். அதனால் அம்மாட்ட, அம்மா நம்ம இன்றைக்கி எப்போ பார்சலே வாங்கிடலான்னு சொல்லிட்டு பார்சலை வாங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து பார்த்தா அப்போ தான் பாப்பா அழுதுட்டு அப்பாட்ட அடம் பிடிச்சிட்டு இருந்தா. உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னாங்க. ஏன்னா அப்போ தான் தூங்குனா, சரி தூங்க தானே செய்கிறான்னு நினச்சி விட்டுட்டு போனோம். கடைசியில் பார்த்தோன்னா முழிச்சிட்டு அவளுக்கு கொஞ்சம் இருமல் இருந்துகிட்டே இருந்துச்சாலி, அதனால் பிள்ளை எழுந்திரிச்சிட்டு போல இருக்குது, தேடிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு அப்பா வாசல்லே வெயிட் பண்ணாங்க. அந்தெல்லாம் சரின்ட்டு அவளையும் சமாதானப்படுத்திட்டு வாங்கிட்டு வந்த பஜ்ஜி சூடாடுறதுக்குள்ளே சாப்பிடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்துட்டோம். அதுக்கப்புறம் மளிகை பொருள் லிஸ்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கிடலாம், ஃபஸ்ட்டு சூடாடுறதுக்குள்ளே சாப்பிடுவோன்னு ஆளுக்கு ஒரு பஜ்ஜி எடுத்துகிட்டு சாப்பிட உட்கார்ந்துட்டோம். அப்பாவுக்கு மட்டும் இது ஆனியன் போண்டா வாங்கினோம். ஏன்னா அப்பா பஜ்ஜி சாப்பிட மாட்டாங்கன்னாங்க. அதில் அவங்களுக்கு தனியாக ஆனியன் போண்டா வாங்கிட்டு நாங்களும் பஜ்ஜியெல்லாம்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு டம்ளர் காஃபியெல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மளிகை சாமானை வந்து செக் பண்ணுறதுக்கு போனோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் குளறுபடியாக இருந்தது. வேறு உங்கள் பொருள் எங்கள் லிஸ்ட்டோட மாறி மாறி அங்கே கொஞ்சம் கன்ஃபியூஷனில் போயிட்டு இருந்துச்சு. சரி அப்போ நாங்கள் பில்லை வீட்டில் போய் செக் பண்ணிவிட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கொண்டு வருவோம், மாற்றி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் மாற்றி தருவோம் வாங்க அப்படின்னாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து லிஸ்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே ஓகேவாக தான் இருந்தது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான் மக்களே, இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்த சம்பவம். வீடியோ பண்ண லேட் ஆகுதுன்னு கோச்சிக்கிடாதீங்க. நான் வந்து எப்படியும் டெய்லி உங்களுக்கு ஒரு வீடியோவாவது போட்டுடணும், உங்களை ஏமாற்றக்கூடாது, வீடியோ வராமல் இருக்கக்கூடாதுன்னு எப்படியானு ட்ரை பண்ணி ஒரு வீடியோவாவது நான் போட்டுடுறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் கோச்சிக்கிடாதீங்க. நான் ஸ்டோரியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால தான் எனக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதுவுமே ஒரு சில நேரம் ஸ்டோரி நல்லா இல்லாத மாதிரி இருக்குது, இன்றைக்கி ஏதோ நினைப்பாங்களோ அப்படின்லாம் தோணும். சரி நாளைக்கு பெஸ்ட்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் நாளைக்கும் ஸ்டோரி அவ்வளோதான் தோணும். அன்னைக்கு மண்டையில் என்ன தோணுதோ அதுதான் வீடியோவாக வரும். அவ்வளோதான் மக்களே. நான் கொஞ்சம் பெஸ்ட்டாக யோசித்து நான் பெஸ்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அவ்வளோதான். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே. Okay, bye, good night. அப்புறம் ஒரு விஷயம், எங்கள் வீட்டுக்காரங்க நாளைக்கு வருவாங்க. 2 டேஸ் அவங்களுக்கு லீவு. அதனால் நான் 2 டேஸ் எங்கள் வீட்டுக்காரங்க இருந்தால் கொஞ்சம் வீடியோ பண்ணுறது கஷ்டம். 2 நாள் வீடியோ வரலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு ஸ்கூல் போகிறதுக்காக பேகு, பென்சிலு, நோட்டு அந்த மாதிரி கொஞ்சம் சாமான்லாம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, பர்ச்சேஸ் போக வேண்டியிருக்கு. அதனால தான் அவங்கள ஊர்லேருந்தே வர சொல்லியிருக்கேன். ப்ளீஸ்ப்பா, ஃபஸ்ட்டு பிள்ளையை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்க போகிறோம், கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், வாங்க. 2 நாள் லீவு தானே, சண்டேவும் மண்டேவும் லீவு அவங்களுக்கு, அதனால் வர சொல்லியிருக்கேன். வருவாங்க. அதனால் பர்ச்சேஸ் போயிடுவேன். வீடியோ வரலன்னா கோச்சிக்கிடாதீங்க மக்களே. நான் கண்டிப்பாக வீடியோ அதுக்கப்புறம் நான் போடுறேன். அவ்வளோதான் மக்களே, நான் சொல்ல நினச்சதை சொல்லிட்டேன். வீடியோ போடலை, இன்ஃபர்மேஷன் எனக்கு சொல்லலைன்னு சொல்லி யாரும் கோவப்படாதீங்க. எங்கள் வீட்டுக்காரங்க நாளைக்கு மார்னிங் வந்துடுவாங்க. வந்ததும் பர்ச்சேஸ் போகணும். போயிட்டு வந்தப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன் மக்களே.